மாடை கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சு போட சொல்லுங்க. பின்னாடி கார் நிக்கி, மாடை பூட்ட முடியாது.
சத்தாங்குளம்.
பட்டால் பத்து வர சொல்லுங்க.
சரி விடுங்க, போட்டோம் போட்டோம். அப்படியே போடு, அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். முதலாவது வினோத வைத்தமாறு தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் முருகா. இரண்டாவது வினோத வைத்தமாறு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். மூவா கார்த்திவா வளைவுங்க வளைவுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். கருப்பாயூரை சேர்ந்த ரமேஷ் மதுரையார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் முருகாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது உணவு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். மூன்றாவது உணவு மாடு போடுங்க போடுங்க.
ஆ ரைட் ரைட்டு.
வளைவு வந்துட்டு வளைவு வந்துட்டு அட்வான்ஸ் போயிருந்தேன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓ முருகா முத்தையாபுரம். இரண்டாவது உணவு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம். மூன்றாவதாக கருப்பாயூரணி கருப்பாயூரணி உச்சி நத்தம் ஜாயிண்ட். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி வீரசக்தி தேவி அம்மனுடைய அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக ஒன்று கிடைத்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முத்தையாபுரம் ஊ முருகா, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முழு நீதி கலையரசர், மூன்றாவது ஒன்று இருக்கிற மாடு தேனி மாவட்டம் மஞ்சக்குளம், நான்காவது ஒன்று இருக்கிற மாடு கருப்பாயூர், ஐந்தாவது ஒன்று இருக்கிற மாடு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரன், இரண்டாவதாக ஓ முருகா முத்தையா புர்ரா, மூன்றாவதாக ஒன்று இருக்கிற தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். யார் மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். கார் மெதுவா வளைவு வந்துருச்சா? சாரதியல் கவனம், குறுகிய வளைவு.
அங்கிட்டு ஒதுக்க வேண்டாம்ண்ணே, அங்கிட்டு ஒதுக்க வேண்டாம், இங்கிட்டு ஒதுக்கும்.
சாரதியல் கவனம், குறுகிய வளைவு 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 வளைவு.
இந்த சைடு ஒதுக்குங்க, ஒதுக்குண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரன், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரம் பூ முருகா, நான்காவதாக ஒன்று இருக்கிற மாடு விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், ஐந்தாவது ஒன்று இருக்கிற மாடு சிங்கிரி பட்டியா.
ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியார். சாரதிகளே குறுகிய வளைவு குறுகிய வளைவு குறுகிய வளைவு. தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டை பாஞ்சாலங்குறிச்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வீரசக்தி ஆலயத்தினுடைய ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிவு.
நிப்பாட்டணும். ம்,
சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு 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 வளைவு.
நல்லா ஏற்றி நிப்பாட்டுங்க. ரைட்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர்
கடைசி மாட்டில் போயிடும் என்னண்ணே, கடைசி மாட்டில் போயிடும். ஆ, கடைசி மாட்டில் போயிடும். அது மாடு சேர்ந்துட்டு நீங்கள் அந்த சைடு வச்சுக்கோங்க, இந்த சைடு வச்சுக்கோங்க. மாடு சேர்ந்துச்சுன்னா விட்டுருங்க, விட்டுட்டு நம்ம எடுத்துருவோம். ஏ சிக்கிடுச்சு மாடு, சிக்கிடுச்சு. ஏ மாடு திருப்பு கருப்பு.
போட்டு போட்டு ஆ போட்டு போட்டு போட்டான் போட்டு முன்னாடி. ஆ இருக்கு விட்டுருன்னு நினைக்கிறேன். ம் கிடைக்கும்போது போயிருக்கும். ம் இந்த சைடு வந்து நமக்கு தான் டைம். எப்போ வெட்டிட்டு வரும்னு சொல்ல முடியாது. இந்த இல்லை இந்த சைடு ஏறுனா ஆ ஆஞ்சர் மாதிரி
முதல் பரிசு பெறுவதற்கு கரியா மயிலா முருகா.
இதில் போடணும், இதில் போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி மலர் குளம் மயிலா மஞ்சக்குளம் முருகனா.
இதிலே போட்டு இதிலே போட்டு
கடுமையான பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள்
போட்டோம்.
தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மோடி சாமி மஞ்சக்கோல முருகா. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு முத்தையா புறமா ஆதனூரை சேர்ந்த மொட்டையா சாமியா, மலையானை நாயக்கரா, காளியம்மன் துணை முனிநீதி காட மங்கலமா, தேனி மாவட்டம் மஞ்சக்குளம் ஜெயக்குமாரா, திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி ஹரி சீமான் கல்லூரியா, முத்தையாபுரம் மோ முருகா, முள்ளூர் சகுந்தலா தேவி ஒன்றிய கவுன்சிலர் சண்முகத்தாய் மேகலிங்கமா, உச்சினந்த மதுரன் கருப்பாயூரணியை சேர்ந்த ரமேஷ் மகேசா, மதையானை நாயக்கர் நினைவாக மாரீஸ்வரியா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே. மொதல் மாடு தான் தனியாக போகுது. மெதுவாக போ. அந்த சைடு போங்க, அந்த சைடு போங்க, அந்த சைடு போங்க. அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிகார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? யாரும் தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓடுங்கண்ணா ஓடுங்கண்ணா சுந்தரம் ஓடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த கொடி வந்துச்சா மொழி நீதி கலையரசா. பதிமூன்று வடிகள் பத்து பத்தி இரண்டு.
மெதுவாக போடுங்க, ஓரமாக வைக்கும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரசரை சேர்ந்த ஹரி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக மாநில தலைவர் வேலங்குளம் கண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருவதற்கு கூடி இறக்கப்படுகிறார். மூன்றாவது ஒன்று மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த மனு நீதி கலையரசன் ஓட்டி வருகின்ற சாரதி மலவர் கருத்தில் குளம் மையார். முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி கரியா, மஞ்சக்கோளம் முருகனா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மயிலா. கடுமையான போராட்டம். யார் மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? பதிமூன்று வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஜயா ரவிச்சந்திரா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கலை செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த கலையரசன் மணி நீதியுடைய மாடு மூன்றாவதாக. பதிமூன்று வடிகளிலே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அரசரடி கரியா, மஞ்சக்கால முருகனா, மறவர் கரிசல் குளம் மயிலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பச்சைக்கொடி வந்துருச்சுன்னா அட்வான்ஸா போய் திருப்பிக்கிறேன். மெதுவா மெதுவா. அப்புறம் ஏன் கார்ல இருக்கால அப்படி அப்போ அப்போ கோத்துக்கிறேன். போயிருங்க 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 டைரக்டர் போயிருங்க போறாங்க. முன்னாடி போயிருங்க, அப்போ வந்துருங்க. யார் மெதுவானே? முதல்ல காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க? யாரும் பைக் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாரு, முன்னாடி வந்துருங்க. அப்போ வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டாளி உள்ளடியில் பெறந்து வருகிறார். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த மனு நீதி கலை அரசனுடைய மாடு மூன்றாவதாக. நான் பச்சைக்குடியில திருப்பிட்டேன். பதிமூன்று வகையிலே மூன்று முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய
மெதுவாக செஞ்சிடலாம்.
ரோட்ல யாரு யாரு மாடை யாரும் தொடக்கூடாது, மாடை யாரும் தொடக்கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி மேல ஒரு ஆளு, மாட்டை யாரும் தொடக்கூடாது. யாரு மாடை தொட்டியெல்லாம் அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. போடுமே. முதல் பரிசை பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் போடுமே கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். இரண்டாவது
இந்த மாடு தான் தூக்கி போட்டுச்சு. செந்திலாம் வாணே, செந்திலாம் வாணே.
வெட்டுது. ஓட்டு ஓட்டு. ஆ போட்டு. போடு.
என்ன என்ன மாடு பிடிச்சே தான் வரும். எத்தனாவது போகுது? நாலு போகுமா?
இன்னும் எத்தனை போகுது முன்னாடி?
நாலாவது. நான்காவதாக செல்வம் மொட்டைசாமி ஆதனூரா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா? ஏய் என்ன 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 மெதுவா மெதுவா ஆ மெதுவா.
ஆளை ஆளை எப்படி ஆளை கொஞ்சம் போகணும் பாரு. ஆள் இருக்கிறதா?
ஆமாம் போட்டுண்ணே போட்டுண்ணே முன்னாடி போட்டு போட்டு முன்னாடி காரணம் அடிச்சுக்கோங்கண்ணே. மெதுவாண்ணே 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 மெதுவா செந்தில்ண்ணே மெதுவா. மூன்றாவது தச்சமை மூன்றாவதாக மனுநீதி கலையரசன் காடமங்கலம். போட்டு முன்னாடி வா. ஏ பின்ன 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 மாடை பிடிக்க.
ஓடு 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 ஓடு.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. ஒரு கிலோமீட்டர் மாடு பிடிச்சிரும் அந்த மாடு. ஆ அப்படியே ஓடிங்க. ஓடுங்க ஓடுங்க. கம்பம் கம்பு கம்பு போடு முன்னாடி
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நாடமங்கலம் மொழி நீதி கலையரசனுடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி மனபரதல் திருக்குளம் மையம். முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நாடமங்கலம் மொழி நீதி கலையரசா ஓட்டி வருகிற சாரதி மையார்.
போட்டு முன்னாடி ஓட்டு, அது காற்று வந்துடும்.
நாங்க பார்க்கும்போது மூன்றாவது தூத்துக்குடி பாப்பு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போச்சு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார்.
அண்ணே இந்த மெதுவாக போட்டும்ண்ணே செந்தில்ண்ணே, ரொம்ப லாங்காக போகாதீங்க, மீடியமாக போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் கண்ணா தற்சமயம் முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சாக்குளம் முருகன், பச்சைத்துண்டு பாலா. முதலாவதாக தனியாக ஒரு கிலோமீட்டர் தனியாக போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டு. சரி விட்டுருங்க அண்ணே, விட்டுருங்க போட்டு.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரா.
காரி மாட்டு பத்தியா இருக்காங்களே, அது ஆள் சருன்னு வரும், சேட்டையும் வரும்.
ஆமாம் ஆமாம். ஆ
முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு.
ஆ
தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அந்த மாட்டை ஓட்டி வந்து சாரதி மஞ்சக்கோல முருகன்.
அடுத்தாச்சு.
நீங்க கேட்கல.
ஆ இதில் அப்படியே லைட்டாக போயிட்டு அப்படியே விட்டுருவோம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த முனி நீதி கலையரசா.
இதை அந்த ஸ்கூலுக்கிட்ட விட்டுருவோம்.
அண்ணே இது முன்னாடி விட்டுருவோம். அண்ணே ஓரம் கட்டினேன். மயிலு போப்பா, மயிலு முன்னாடி போறீங்களா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. அது ஒரு மாதிரியா பண்ணது. முதல் மாடு காருக்கு முன்னாடி பரிசு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தைச் சேர்ந்த முன்னு நீதி கலையரசா. மறவர் கரிசல் குலம் மைய மயிலா குயிலா கடுமையான வராடா.
ம்
கார் மெதுவா கார் மெதுவா பாப்பு நம்ம தான் கூட்டி போகணும் டிரைவர்.
விட்டுருங்கண்ணே. அந்த சைடு அந்த சைடு மாறுங்க.
தூத்துக்குடி மாவட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயா.
டா
முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போச்ச போச்ச மயிலு.
ஏ ஏ
ஏய் மாடு தூக்கி போட்டு அடே மாட்டை குத்துறேன் பாரு. வண்டியை திருப்பாம மாட்டை குத்துறேன். அப்போ மத்தால் தணிக்கிறோங்க பாரு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த மனுநீதிய.
மூணாவது வர்றது
அப்போ மாட்டை விட்டுருங்க.
சரவணன் தான் வரானா?
மத்தாலும் யாரும் தள்ளுங்க. அப்போ மத்தால் தள்ளுங்க விட்டுருங்க.
ஆமாம் சரவணன் தான். ஆ போட்டு அப்படியே போயிட்டு
அப்போ மாடு விட்டுருங்க தம்பி, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி பெற்று தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆ அப்படியே விட்டுருங்கண்ணே.
கார் மெதுவானே நம்ம தான் கூட்டி போகணும்.
மூணு நாள் எடுத்து.
அப்பா மயிலு பின்னாடி மாடே இல்லப்பா.
ஓரமா தான் நிக்கிறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம்
எங்க முருகன்
தற்சமயம் இரண்டாவது மனுநீதி கலையரசன் காடமங்கலம்.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காடமங்கலம் முனு நீதி கலையரசர். நாங்க வேகமா பண்ணோம் தூக்கிட்டு போயிடும்.
கொடி
பேசாம வண்டியில உட்காரு.
அந்த இடத்த விட தானே
முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆ சேத்து மாமா, நேற்று காலை வரைக்கும் மாமா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலத்தை சேர்ந்த
நினைச்சேன் நீங்க சிவாஜி மாதிரி தான் இருக்குன்னு நினைச்சேன்.
இது ஓட்டவே இல்லை.
முனு நீதி கலையரசர். காரு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டிருக்கான்.
இதோட சேர்ந்து நேற்று மயிலாங்க முடியல, கால் வாங்கி அப்படியே போயிட்டான்.
யார் அந்த பின்னாடி ஒரு மஞ்சள் சட்டை பைக் நிப்பாட்டி இருங்க. யாரும் வரக்கூடாது,
அப்புறம் அந்த வீட்டில்.
ரொம்ப கஷ்டப்படுத்த கூடாது மண்டையில போட்டு.
நிப்பாட்டி இருக்கப்ப.
ம் நான் எடுத்துக்கோ.
போட்டோம்.
போட்டும்ண்ணே. போடும் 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 போட்டும். தற்சமயம் மூன்றாவதாக கல்லணை விஸ்வா ராமச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதனூர் அரசரடி ஹரி. நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி.
முதல் மாடு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக போயிட்டு ஒரு கிலோமீட்டர் தனியாக. இரண்டாவதாக மனுநீதி கரையரசன் காடமங்கலம். மூன்றாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் மூன்றாவதாக. நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். போட்டும் போட்டு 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 போட்டும் போட்டு போட்டுண்ணே செந்தில்ண்ணே போட்டோம் போட்டோம் செந்தில்ண்ணே போட்டோம்ண்ணே. நிப்பாட்டிடாத என்ன நிப்பாட்டிடாத, போயிட்டே இருக்கட்டும். பிடிச்சதுக்கப்புறம் நிப்பாட்டு. போட்டும் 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 போட்டுண்ணே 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 செந்தில்ண்ணே.
நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல்.
மெல்ல மெல்ல மெல்ல.
ஐயா, உங்களுக்கு தானே சொன்னது, பைக் எவனும் வராதேன்னு.